الحمد لله الذي رفع قدر العلماء وجعلهم ورثة الأنبياء، والصلاة والسلام على سيد الأصفياء وعلى آله وصحبه أئمة الهدى إلى يوم النداء. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله المولانا العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم عن أنس رضي الله عنه قال: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله المولانا العظيم. يا صاحب الوقت، جبهتي تحت نعاضكم، أعوذ بحكم نيابة عنكم. قلت حيلتي، أنت وسيلتي، أدركني يا حبيبي يا رسول الله، فداك روحي يا رسول الله. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்லாசியும், எம் ஆத்மீக குருநாதர்களான ஷேகுமார்கள், சாலிஹீன்கள், நல்லவர்களுடைய நல்லாசியும் நம் அத்துணை பேர் மீதிலும் நிலவட்டுமாக. ஆமீன். ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவான் வேண்டி இறை இல்லமாம் பள்ளி வாயிலிலே நவைத்துல் இஅ்திகாஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா என்ற புனிதமான நிய்யத்தோடு வீற்றிருக்கும் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறை நேச செல்வர்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்த எந்த விடயங்களை எல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எல்லாம் முற்று முழுதாக எடுத்து நடக்குமாறும், எந்தெந்த விடயங்களை எல்லாம் தவிர்ந்து விட்டு விலகி நடக்குமாறு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எல்லாம் முற்றுமுழுதாக தவிர்ந்து விலகி நடக்குமாறும் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் எனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.
சிறப்பான ஒரு நாளிலே, சிறப்பான ஒரு நேரத்திலே, சிறப்பான ஒரு இடத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். சிறப்பான நாளான ஏழைகளின் பெருநாள் வெள்ளிக்கிழமை நாளிலேயும், சிறப்பான நேரமான ஜும்ஆவுடைய நேரத்திலேயும், சிறப்பான இடமான இறைவனுடைய இல்லறத்திலேயும் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண் சிமிட்டி திறக்கும் நேரத்தில் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. படைத்தவனுடைய ஞாபகங்கள், படைத்தவன் காட்டித் தந்த, படைத்தவன் எமக்கு கடமையாக்கிய விடயங்களை எல்லாம் மறக்கடிக்கப்பட்டவர்களாக காலோட்டத்திலே நாங்கள் இன்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதுதான் நவீனம் என்று சொல்லப்படக்கூடிய, தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது என்று சொல்லப்படக்கூடிய இந்த காலத்திலே நாங்கள் எங்களுடைய வாழ்நாட்களை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வருடத்திற்கு 12 மாதங்களை எமக்கு காட்டி தந்திருக்கின்றான். இஸ்லாமியர்களான எங்களுக்கு மட்டுமல்ல, பிற மதங்களை பின்பற்றக்கூடிய சகோதரர்களுக்கும் அவர்களுடைய மாதங்களின் அடிப்படையில் 12 மாதங்கள் இருக்கின்றது. அவர்களுடைய மாதங்களிலேயும் அவர்களுக்கென்று ஒரு வசந்த காலம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மாதம் அவர்களுக்கும் இருக்கின்றது. அதே போன்று இஸ்லாமியர்களான எங்களுக்கும் ஒரு வசந்த மாதம், வசந்த காலம் என்று ஒரு மாதம் இருக்கின்றது. அதுதான் ரபீஉல் அவ்வல். சஃபர் மாதத்துடைய இறுதி கட்டத்தினை ஓரிரு நாட்களில் நாங்கள் சஃபர் மாதத்தை பூர்த்தி செய்து வசந்த காலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரபீஉல் அவ்வலை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா சகோதரர்களே? ரபீஉல் அவ்வல் எமக்கெல்லாம் காட்டித் தரப்பட்டிருக்கக்கூடிய வசந்த காலம். வசந்த காலம் என்றால் மரங்களிலே எல்லாம் இலைகள், பூக்கள் பூத்து செழித்திருக்கக்கூடிய, நறுமணங்கள் வீசக்கூடிய, பூக்கள் எல்லாம் தெளிக்கப்படக்கூடிய, அதாவது பார்ப்பதற்கு ஒரு ரம்மியமான ஒரு காலமாக வசந்த காலம் இருக்கின்றது. எமக்கெல்லாம் வசந்த காலம் எம் உயிரிலும் மேலான உத்தம நபிநாதர் அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகிலே அவதரித்த காலம் அந்த ரபீஉல் அவ்வல் மாதம். அது எங்களுக்கு வசந்த காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரபீஉல் அவ்வல் எப்படிப்பட்ட மாதம்? இந்த மாதத்தினை நாங்கள் எவ்வாறு வரவேற்க வேண்டும்?
எந்த ஒரு மனிதர், அதாவது ஒரு பிறப்பு இந்த உலகத்திலே பிறக்கப்படும் பொழுது பலவாறான அதிசயங்கள் நடந்ததோ அந்த மாதம் தான் ரபீஉல் அவ்வல் மாதம். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷைத்தான் இருக்கின்றானே, அந்த ஷைத்தான் நான்கு முறை, நான்கு நேரங்களில் ஒப்பாரி வைத்து அழுதான். ஓலமிட்டு தனக்கு அவலம் நேர்ந்து விட்டதாக ஒப்பாரி வைத்து அழுதான். அதில் ஒரு விடுத்தம் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த பொழுது ஒப்பாரி வைத்து அழுதான். அதே போன்று அன்றைய காலத்திலே வற்றாமல் இருந்த நதி வற்றியது. கிஸ்ராவின் கோட்டைகள் உடைந்து தூளானது. நாங்கள் யாரும் பிறக்கும் பொழுது ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கின்றதா? எங்களுடைய பெற்ற தாய்க்கு நோவினையை கொடுத்தது அல்லாமல், அதுவும் நோவினை, அதிசயம் அல்ல. நாங்கள் இந்த உலகத்தில் பிறந்தது அதிசயம் அதுவல்ல அன்பர்களே, அதிசயம் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகிலே அவதரித்தது ஒரு அதிசயம். அவர்கள் அவதரித்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினை தான் நாங்கள் இன்று வழிபார்த்து விழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய உம்மத்தினருக்கு அது ஒரு பெருநாளாக, திருநாளான மாதம். ஏன்? அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் படைக்க நாடி இருக்காவிட்டால் இந்த உலகிலேயே நான் படைத்திருக்க மாட்டேன். உத்தம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவனியிலே உதித்ததன் காரணமாக இன்று நாங்கள் முஸ்லிம்களாக, அன்னாரின் உம்மத்துக்களாக இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் அன்னவர்களுடைய பிறப்பு அது ஒரு அதிசயம். அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகள் அது ஒரு அதிசயம். எவருக்கும் நோவினைகள் இன்றி, எவருடைய மனங்களும் புண்படாமல், எவர்களோடும் கோபிக்காமல், மனமுரண்டாமல் அவர்கள் எங்களுடைய உம்மத்தினர்களுக்கு பலவாறான போதனைகளை காட்டித் தந்திருக்கின்றார்கள்.
அவ்வாறான ஒரு உத்தமர், ஒரு அதிசய பிறவி இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே உதித்தார்கள். அவர்கள்தான் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே நாயகமே, நீங்கள் கூறுங்கள், அல்லாஹுவை நீங்கள் நேசிப்பீர்களேயானால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், வயுஹிப்புக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களை நேசிப்பார், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிக்க கருணையாளன், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நீங்கள் யாரும் பரிபூர்ண முஃமின்களாக மாட்டீர்கள். ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர்களை விடவும், உங்களுடைய குழந்தை குட்டிகளை விடவும், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களை விடவும், உங்களுடைய சொத்து செல்வங்களை விடவும் என்னை நேசிக்காத வரை நீங்கள் யாரும் பரிபூரண முஃமின்களாக மாட்டீர்கள் என்றால், அந்த உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எவ்வாறு நேசிக்க வேண்டும், அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை நாங்கள் எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் இன்று எது மார்க்கம் என்று ஏற்று இன்று நாங்கள் இந்த மார்க்கத்தினை பின்பற்றி இறைவன் பொருந்திய அடியார்களாக மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோமே, அந்த மார்க்கம், அந்த மார்க்கத்தின் மொத்த உரு, அந்த மார்க்கத்தின் கரு யார் தெரியுமா? உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அரிசிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே யாருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்றது?
இமாம்கள் முஃபஸ்ஸிரூன்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா படைத்துவிட்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்பவர்களையும் படைத்துவிட்டு ஒரு மரத்தினை காட்டுகின்றான். இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் மீள வேண்டாம், இந்த மரத்திலே இருக்கக்கூடிய கனிகளை நீங்கள் புசிக்க வேண்டாம். ஆனால் ஷைத்தானின் விதி விளையாட்டு, அவர்கள் அந்த கனியினை புசித்தார்கள். அவர்கள் இந்த உலகத்திற்கு தூக்கி எறியப்படுகின்றார்கள். ஆண்டாண்டு காலமாக அவர்கள் படைத்த ரப்பிடத்திலே செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கின்றார்கள், கேட்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நாட்டம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரப்பே, உன்னுடைய அரிசிலே உன்னுடைய சன்னிதானத்திலே இவ்வாறு ஒரு பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பெயரின் பரக்கத்தின் மூலமாக, இந்த பெயரை சவாத்தாக யா அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்தருள்வாயாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பை அருளுகின்றார். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாங்கள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்து பார்த்து செய்கின்றோமே. ஒவ்வொரு விடயத்தினையும் நாங்கள் இந்த மாதம் இது, இந்த மாதம் இது, இது என்ன நடந்தது என்று சொல்கின்றோமே. உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மாதத்தினை நாங்கள் எவ்வாறு கண்ணியப்படுத்துகின்றோம், எந்த முறையிலே கண்ணியப்படுத்துகின்றோம், சற்று சிந்தித்து பாருங்கள். நாங்கள் பிறந்த நாள் இந்த நாள், எங்களுடைய பள்ளிவாயல் இந்த நாளிலே கட்டப்பட்டது, இவ்வளவு பழமையான பள்ளிவாயல், இதற்கு இந்த மாதிரி வரலாறு இருக்கின்றது என்றெல்லாம் பலவாறான விடயங்களை நாங்கள் எங்களுடைய மனங்களிலே பதிய வைத்திருக்கின்றோமே. உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தையும் அவர்கள் பிறந்த அதிசயத்தினையும் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளையும் அவர்கள் காட்டித் தந்த சுன்னாக்களையும் எங்கே நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம்? சற்று எங்களுடைய மனங்களிலே கை வைத்து கேட்டு பாருங்கள். அவர்கள் பிறந்த அந்த வசந்த மாதத்தினை நாங்கள் கொண்டாடுகின்றோமா? அதாவது அந்த மாதத்தினை நாங்கள் ஞாபகம் செய்கின்றோமா? அவர்களை நாங்கள் ஞாபகம் செய்கின்றோமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்கள் எல்லா இடங்களிலும் ஒலிக்கப்படுகின்றது. அவர்களுடைய பெயர்களை கேட்டால் நாங்கள் ஸலவாத்தை சொல்லக்கூடியவர்களாக மாறியிருக்கின்றோமா?
கவலைக்குரிய விடயம் சகோதரர்களே, நவீனம் நவீனம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய சுன்னாக்களையும் இபாதத்துக்களையும் அமல்களையும் மறக்கடிக்கப்பட்டவர்களாக, மறந்தவர்களாக, மனமுரண்டாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோமே. படைத்த ரப்பு பொருந்திய அடியார்களாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளையும் பின்பற்றக்கூடிய அடியார்களாக நாங்கள் எப்பொழுது மாறுவது? எங்களுக்கு இன்னும் காலம் இருக்கின்றது, இன்னும் நாட்கள் இருக்கிறது, இன்னும் அடுத்த நாள் பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாளிலே பார்க்கலாம் என்றெல்லாம் காலம் தள்ளி போடக்கூடிய காலம் அல்ல சகோதரர்களே. மவுத் என்பது இன்றோ நாளையோ இந்த நிமிடமோ இந்த செகண்டோ எமக்கு யாருக்கும் சொல்ல முடியாது. நான் இந்த நாளிலே வஃபாத்தாகுவேன், இந்த நாளிலே மௌத்தாகுவேன் என்று. ஆனால் படைத்தவன் ரூஹை கைப்பற்ற முன்னர் நாங்கள் எங்களையே கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். படைத்தவன் பொருந்திய அடியார்களாக நாங்கள் மாறுகின்றோமா? அவன் காட்டித் தந்த வழிப்பிரகாரம் நடக்கின்றோமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிப்பிரகாரம் நாங்கள் சுன்னாக்களை பின்பற்றியவர்களாக, இபாதத்துக்களை பேணுதலாக தொழுதவர்களாக, அதை செய்தவர்களாக, தான தர்மங்களை கொடுத்தவர்களாக நாங்கள் மாறியிருக்கின்றோமா, மாறுகின்றோமா என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அபூ சயீத் அல் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய புர்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபி புகழ் காவியத்திலே அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். فَإِنَّ فَضْلَ رَسُولِ اللَّهِ لَيْسَ لَهُ حَدٌّ. நிச்சயமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளுக்கு லைஸ லஹு ஹத்துன், எல்லையே இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை நாங்கள் எல்லா இடங்களிலே பேசுகின்றோமே, அது எங்களுடைய கற்பனைகளுக்கு எட்டாத சிறப்புகள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை பேசுகின்றோமே, அந்த சிறப்புகள் எவ்வாறு தெரியுமா? பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு துளி தண்ணீரை, நாங்கள் ஒரு சொட்டு எங்களுடைய கைகளிலே இருந்து வடிகின்றதே, அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு. நாங்கள் பேசுவதோ ஒரு சிறு துளி, ஆனால் அதனுடைய சிறப்போ பெருவெள்ளம். யாராலும் அணை கட்டிடவோ அதனை தடுத்து நிறுத்தவோ முடியாது. அந்த அளவு மேன்மை மிக்க, அந்த அளவு அணை கட்ட முடியாத சிறப்புகள் எங்களுடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு.
எங்களில் எத்தனை பேர்கள் இருக்கின்றோம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேரிலே ஸலவாத்துக்கள் சொல்லக்கூடியவர்களாக, அவர்களுடைய சிறப்புகளை பேணக்கூடியவர்களாக, அவர்களுடைய சிறப்புகளை பேசக்கூடியவர்களாக, அவர்களுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, அவர்களுடைய உடம்பு இவ்வாறு இருந்தது, அவர்களுடைய நிறம் இவ்வாறு இருந்தது, அவர்களுடைய பற்கள் இவ்வாறு இருந்தது, அவர்களுடைய குணாதிசயங்கள் இவ்வாறு இருந்தது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வ இன்னக லஅலா குலுகின் அஸீம். நபியே நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை பரிபூர்ணம் செய்யப்பட்டவர்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒரு இடத்திலே அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தந்த நிஅமத்துக்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். பேரன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சிநேகிதர்களே, எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஆகப்பெரிய நிஅமத்து அருட்கொடை என்ன? அதுதான் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அன்றைய காலத்திலே வேற்றுமையை ஒழித்தார்கள், பிரிவினையை ஒழித்தார்கள். இன்று எங்களிலே வேற்றுமைகள் தலை விரித்தாடி கொண்டிருக்கின்றது. பிரிவினைகள், கோத்திரங்கள், பிளவுபட்டவர்களாக இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. நாங்கள் எவ்வாறு மார்தட்டிக் கொள்கின்றோம் நாங்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்துக்கள் என்று? மனங்களை தட்டி கேளுங்கள். நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்துக்கள் என்று சொல்லுகின்றோமே, எங்களில் எத்தனை பிளவுகள், எத்தனை வேற்றுமைகள். அன்றைய காலங்களிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நீங்கள் கருப்பினத்தவர்கள், நீங்கள் அரபிகள், காட்டரபிகள் என்று எந்த ஒரு வேற்றுமையும் இருக்கவில்லை. நீங்கள் முஹாஜிரீன்கள், நீங்கள் அன்சாரிகள் என்றெல்லாம் எந்த ஒரு வேற்றுமையும் இருக்கவில்லை. ஆனால் இன்று நாங்கள் பலவாறான பேர்களோடு பலவாறான பிரிவினர்களாக இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. பேரன்புக்குரியவர்களே, நாங்கெல்லாம் எங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்துக்கள். இதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறைகளை படிக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அவர்கள் காட்டித் தந்த வழிப்பிரகாரம் வாழக்கூடியவர்களாக மாற வேண்டும்.
வரக்கூடிய காலங்களிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறப்புகள் எடுத்துச் சொல்லப்படக்கூடிய மஜ்லிஸுகள் எல்லா இடங்களிலேயும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறப்புகளை சொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஓரிரு நிமிடங்களாவது அந்த இடங்களிலே உட்கார்ந்து அந்த இடங்களிலே நாங்கள் சொல்லப்படக்கூடிய விடயங்களை காது தாழ்த்தி கேட்போமேயானால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே இருந்த நற்குணங்கள், எங்களிடத்திலே இருக்கக்கூடிய வேற்றுமைகள் என்ன என்பதை எல்லாம் நாங்கள் ஒரு கணம் சிந்தித்தால், அந்த இடங்களிலே இருந்து சிந்தித்தால் எங்களுடைய உள்ளங்களுக்கு புலப்படும். நாங்கள் எங்கே இருக்கின்றோம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்கள் எங்கே இருக்கின்றது? அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகள் எங்கே இருக்கின்றது? நாங்கள் எங்கே இருக்கின்றோம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தர்ஜா எங்கே இருக்கின்றது? அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றுகின்றோமா? அவர்கள் காட்டித் தந்த வழிப்பிரகாரம் நாங்கள் நடக்கின்றோமா? அவர்களை எடுத்து நடக்கின்றோமா அல்லது அவர்களை தூற்றி நடக்கின்றோமா என்பது உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும், நான் கூட ஒவ்வொரு கணம் சிந்தித்து பார்த்தால் எங்களுக்கு அது விளங்கும். ஏன் சகோதரர்களே? ஏனெனில் நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றுவதிலே பொடுபோக்காக இருக்கின்றோம். அவர்கள் பேரிலே ஸலவாத்துக்களை சொல்வதிலே பொடுபோக்காக இருக்கின்றோம். அவர்களுடைய பெயர்கள் இந்த நேரத்திலே, இந்த ஜும்ஆவுடைய நேரத்திலே எவ்வளவு தடவைகள் ஒலித்தது? எங்களுடைய எத்தனை பேர்களுடைய வாயிலே இருந்து, உள்ளத்திலே இருந்து ஸலவாத்துக்கள் மொழிந்தது? சற்று சிந்தித்து பாருங்கள். பேரன்புக்குரிய சிநேகிதர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குணத்தை பற்றி ஆயிஷா நாயகியிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, கானல் குர்ஆன் என்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது. குர்ஆனிலே என்ன விடயங்கள் எல்லாம் சொல்லப்படுகின்றதோ அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குணமாக இருக்கின்றது. இன்று எங்களில் எத்தனை பேர்கள் குர்ஆனை எடுத்தவர்களாக இருக்கின்றோம்? ரமலானுடைய காலங்கள் வந்துவிட்டால் எங்கோ ஓரிடத்திலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற குர்ஆன்கள் தூசி தட்டப்பட்டு எடுக்கப்படுகின்றன. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரபீஉல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் அவர்களுடைய புகழ் பாக்கள் பாடப்படுகின்றது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரபீஉல் அவ்வல் மாதத்திற்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல.
கியாமம் நாள் வரும் வரைக்கும் இந்த உம்மத்துக்கு சொந்தக்காரர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய பேரிலே ஸலவாத்துக்கள் மொழிவது ரபீஉல் அவ்வலில் மாத்திரமல்ல, உலகம் அழியும் வரை, சூர் ஊதப்படும் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலே ஸலவாத்துக்கள் மொழியப்பட வேண்டும். அது நான் அல்ல, நீங்கள் அல்ல, யார் நினைத்தாலும் படைத்த ரப்பு கைவிட மாட்டான். சூர் ஊதப்படும் வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலே ஸலவாத்துக்கள் மொழியப்பட்டுக் கொண்டுதான் இருக்கும். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கவிதையிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை விட அழகானவரை என் கண்கள் பார்த்ததில்லை. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ, உங்களை விட பேரழகரை எந்த ஒரு பெண்ணும் பெற்றதில்லை. குலிக்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின், எந்த ஒரு குறைகளுமே இல்லாமல் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கஅன்னக கத் குலிக்த கமா தஷாஉ, நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படியே படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரபீஉல் அவ்வல் மாதம் எங்களை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. வசந்த காலம், வசந்த காலம் எம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. சென்ற காலங்கள் சென்று விடட்டும், சென்ற காலங்கள் சென்று விடட்டும். இந்த வசந்த காலம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த நிமிடத்திலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனங்களிலே நாங்கள் உறுதி எடுத்துக் கொள்வோம். வரக்கூடிய காலங்களிலே இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தவர்களாக, அவர்களுக்கு மீது ஸலவாத்துக்களை சொன்னவர்களாக, அவர்களுடைய புகழ்களை நாங்கள் பேசக்கூடியவர்களாக, அவர்கள் காட்டித் தந்த வழிப்பிரகாரம் நடக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற அடியார்களாக நாங்கள் மாறுவோம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் மனங்களிலே உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே படைத்த ரப்பு எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எமக்கு ஓதி தந்த உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நம்முடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் மண்ணறை வாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யா அல்லாஹ், அவர்களுடைய மண்ணறையினை நீ சுவன பூஞ்சோலையாக மாற்றிடுவாயாக. யா அல்லாஹ், கல்வி தேடக்கூடியவர்களுடைய கல்வியிலே யா அல்லாஹ் நல்ல தேர்ச்சியையும் நாட்டத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய வசந்த காலத்திலே யா அல்லாஹ் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தவர்களாக, அவர்களுடைய பெயரிலே ஸலவாத்துக்களை சொன்னவர்களாக, அவர்கள் பொருந்திக் கொண்ட அடியார்களாக யா அல்லாஹ் என்னையும் இங்கே குழுமி இருக்கக்கூடியவர்களையும் இந்த பயானை செவிமடுக்கக்கூடியவர்களையும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உம்மத்துக்கள் காசாவிலே எங்களுடைய உடன்பிறப்புகள் யா அல்லாஹ் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் யா ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுக்கு இலகுவை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருக்கின்றார்கள் யா ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் வீணாக அவர்களுடைய உயிரை இழந்து கொண்டிருக்கின்றார்கள் யா ரப்பே. அவர்களுக்கு யா அல்லாஹ் லேசை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு ஈடேற்றத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், சலாமத்தாக அவர்களுடைய இடங்களிலே அவர்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த சூழ்ச்சிகளை எதிராளிகளுக்கு நீ திருப்பி கொடுத்தருள்வாயாக. யா.